அண்மை செய்தி. நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட அதிகம் பொழிய வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை காலத்தில் வட தமிழ்நாட்டில் இயல்பை விட அதிகமாகவும் மத்திய மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும் பதிவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஜூன் மாதத்தில் தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும் இயல்பை விட சற்று குறைவாகவும் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் இயல்பை விட குறைவாக தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடும் என முன்னர் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் வட தமிழ்நாட்டில் இயல்பை விட அதிகமாகவும் மத்திய மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும் பதிவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், விவரங்கள்.
தென்மேற்கு பருவமழையுடைய காலமான ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய நாட்கள்ல இந்தியா முழுவதும் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போதைய முன்னறிவிப்பில் தெரிவித்திருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக அந்த ஒட்டுமொத்த காலத்திற்கும் பருவமழை காலங்களில் பருவமழை எந்த அளவுக்கு இருக்கும் என்பதற்கான ஒரு முன்கணிப்பை வானிலை ஆய்வு வெளியிடும். அந்த வகையில இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழைக்கான முன்னறிவிப்பு கடந்த ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்டிருந்ததுல நாடு முழுவதும் இயல்பை விட 105% என்ற அளவுல மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு கணித்திருந்த நிலையில தற்பொழுது அந்த கணிப்புகளிலிருந்து சற்று மாறுபட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த முறை கணிக்கப்பட்டிருந்த ஏப்ரல் மாதத்தில் கொடுக்கப்பட்டிருந்த முன்னறிவிப்புல தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருந்தது. ஆனால் இன்று கொடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னறிவிப்புல தமிழ்நாட்டில் உள்ளிட்ட தென் மாநில பகுதிகளில் சற்று இயல்பை விட அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பாக நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு இயல்பை விட அதிகமாக மழை பொழிய வாய்ப்பு இருப்பதாகவும் வழக்கமான அளவை விட 106% மேல் இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டுக்கு பொறுத்தவரையிலும் வட தமிழ்நாட்டின் பகுதிகளில் குறிப்பா சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் வட மாவட்டங்கள்ல இயல்பை விட அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் அதே நேரங்களில் மத்திய மாவட்டங்கள்ல இயல்பை ஒட்டி பதிவாவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழ்நாட்டின் வடமேற்கு மாவட்டங்களாக இருக்கக்கூடிய தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் இந்த ஜூன் மாதத்துல இயல்பை விட குறைவாக இருப்பதற்கும் இந்த ஒட்டுமொத்தமான தென்மேற்கு பருவமழை காலத்துல இயல்பை ஒட்டி இருப்பதற்குமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்தியா முழுவதும் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட அதிகமாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதத்துல தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள்ல, அதுவும் வடமேற்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மட்டும் இயல்பை விட குறைவாகவும், அதே போன்று மத்திய மாவட்டங்கள் இயல்பை ஒட்டியும், வட தமிழக மாவட்டங்கள்ல காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வட தமிழகத்துடைய மாவட்டங்கள்ல இயல்பை விட அதிகமாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு இந்த பருவமழை காலத்துல தொடக்க மாதமான ஜூன் மாதத்திலும் ஒட்டுமொத்தமாக தமிழகத்திற்கு தென்மேற்கு பருவமழை இயல்பை ஒட்டி இருப்பதற்கும் இயல்பை விட அதிகமாக இருப்பதற்குமான வாய்ப்பு இருப்பதா வானிலை ஆய்வு மையத்துடைய தற்போதைய இந்த முன்னறிவிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் இந்த ஜூன் மாதத்திற்கு தமிழ்நாட்டில் வெப்பநிலை இயல்பை ஒட்டி இருப்பதற்கான வாய்ப்பும் இயல்பை விட சற்று குறைவாக இருப்பதற்குமான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் வெப்பநிலை மாறுபாடுல அதிகபட்சமாக 5 டிகிரி செல்சியஸ் அதிகரித்து வெப்பம் பதிவாவதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் இல்லை எனவும், டெல்டாவில் மட்டும் நாகப்பட்டினம் உள்ளிட்ட இடங்கள்ல ஓரிரு இடங்களில் அது போன்ற வாய்ப்புகள் இருப்பதாகவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தற்பொழுது பருவமழையை முன்கூட்டியே தொடங்கப்பட்டிருப்பதனால மிக வேகமாக இந்த பருவமழை முன்னேறி சென்றிருப்பதாகவும் வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பா அரபிக்கடலில் உருவாகின அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தி அது மேலும் அதிகரித்திருப்பதாக வேகமாக பரவுவதற்கு உதவி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் தற்போது உருவாகி இருக்கக்கூடிய வங்கக்கடலில் இருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இரு தினங்கள்ல அது வலுப்பெற்று மேலும் வட இந்திய பகுதிகளிலும் குறிப்பாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த தென்மேற்கு பருவமழையான ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய இந்த 4 மாதங்கள்ல தமிழ்நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு இயல்பை விட அதிகமாகவும், குறிப்பாக வட தமிழக பகுதிகளில் இயல்பை விட அதிகமாக மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.